இதோ முதல் raid. Chest number nineteen A K Brothers raider chest number nineteen. அருமையான வேகம். Raider out. C sorry catcher out. மன்னிக்கவும், கேச்சர் அவுட். மறுபுறம் லைன் நம்பர் லைன் நம்பராக மச்சி. மீண்டும் மீண்டும் மச்சி. Three points. அருமையான raid, super raid. Avaraikulam A K Brothers அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள், கேஎம்சி அணியினர் வெற்றி புள்ளிகள் இன்னும் பெறவில்லை. சூப்பர் ரைட், சூப்பர் ரைட் என்ற முறையில் ஐந்து வெற்றி புள்ளிகள். ஒரே ரைடில் ஐந்து வெற்றி புள்ளிகள். Chest number two, K M C அணியின் செஸ்ட் நம்பர் டூ. மாட்டிக்கொண்டார். வீரர்களை சற்று கவனமாக கையாள வேண்டும். கேஎம்சி அணியினர் ஒன்பது, ஏகே பிரதர்ஸ் பத்து நான்கு. கேஎம்சி அணியினர் பத்து, ஆவரைகுளம் அணியினர் நான்கு. அடுத்த போட்டியானது Chithambarapuram ஏ அணியினருக்கும் களக்காடு அணியினரும் மோதவுள்ளனர். முதல் செமிஃபைனலில் களங்காணும் அணி Chithambarapuram ஏ அணியினர் மற்றும் களக்காடு அணியினர்.
Ten four. பத்துக்கு நான்கு. கேஎம்சி அணியினர் பத்து, ஆவரை பிரதர்ஸ் நான்கு. மீண்டும் செஸ்ட் நம்பர் டூ. கேஎம்சி அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் செஸ்ட் நம்பர் டூ. மன்னிக்கவும், பத்து நான்கு. தேர்ட் ரைட் கேஎம்சி அணியினருக்கு தேர்ட் ரைட். அருமையான dash. A K Brothers Avarai third raid, chest number nineteen, third raid. ஐந்து பத்து. வீரர் மாட்டிக்கொண்டார். பதினொன்றுக்கு ஐந்து. கேஎம்சி பதினொன்று, ஆவரை ஐந்து. ஒன் போனஸ் கேஎம்சி அணியினர் பனிரெண்டு. அருமையான ஏகே பிரதர்ஸ் அணியின் chest number eight.
Off time கொடுங்க.
கேஎம்சி அணியினர் பனிரெண்டு, ஆவரை பிரதர்ஸ் ஆறு. ஆறு புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கேஎம்சி அணியினர். பதிமூன்று ஆறு. கேஎம்சி அணியினர் முன்னிலை. அடுத்து ஆட இருக்கும் சிதம்பரபுரம் ஏ அணி வீரர்களும் களக்காடு அணியினரும் உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். பதினான்கு ஆறு.
ஒரே ரைடு தான், ஒரே ரைடுல பிடிச்சி வச்சாங்க. அப்படியே தான் போட்டு, அப்படியே தான் போட்டு.
Two points. பதினைந்துக்கு ஆறு. One bonus Avarai. Time out for A K Brothers. அடுத்து ஆட இருக்கும் சிதம்பரபுரம் ஏ அணி வீரர்களும் களக்காடு அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதில் வெற்றி பெறும் அணியும் இரண்டாவது செமிஃபைனலில் செட்டிகுளம் அணியிடம் மோதும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வீரர்கள் அம்பையரிடம் வாக்குவாதம் வேண்டாம். அருமையான tackle. Twenty one seven. K M C அணியினர் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் ஏகே பிரதர்ஸ் ஆவரை ஏழு வெற்றி புள்ளிகளும்.
அடுத்த போட்டியாக சிதம்பரபுரம் ஏ அணி வீரர்களும் களக்காடு அணியினரும் மோத உள்ளனர். முதல் அரையிறுதி போட்டியில் இதில் வெற்றி பெறும் அணியும் செட்டிகுளம் அணியும் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் ஆடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாட்டிக்கொண்டார். Chest number ninety nine. இருபத்தி இரண்டு ஏழு. மன்னிக்கவும், இருபத்தி மூன்று ஏழு. Last five minutes of play. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே முதல் அரையிறுதி போட்டியில் சிதம்பரபுரம் ஏ அணி வீரர்களும் களக்காடு அணியினரும் மோத உள்ளனர். இப்போட்டியில் வெற்றி பெறும் அணி இரண்டாவது காலிறுதி அரையிறுதி போட்டியில் செட்டிகுளம் அணியை எதிர்த்து ஆடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். டைம்
ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ஆக்கிடுவாங்க. ஒன்பதரை சிதம்பரம் மேட்ச் ரெண்டு டைம் நிறைய கொடுப்பாங்களா?
அருமையான டேக்கிள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கேஎம்சி அணியினருக்கு. Third last four minutes of play. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். எட்டுக்கு இருபத்தி நான்கு.
முதல் அரையிறுதி போட்டியில் விளையாட இருக்கும் அணிகள் சிதம்பரபுரம் ஏ அணி வீரர்களும் களக்காடு அணியினரும். Technical point. Last three minutes of play. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். பத்து இருபத்தி மூன்று. Two points. இருபத்தி ஐந்து பத்து இருபத்தி ஆறு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கேஎம்சி அணி வீரர்கள் முன்னிலை.
எல்லாம் வீட்டு போகிறது.
டைம் அவுட் கேஎம்சி அணியினர். அருமையான ரைட். ஏகே பிரதர்ஸ் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
நீ மதியம் வந்துடலாம்.
கவனம் வீரர்களே, கவனம். போட்டி முடிவடைந்து விட்டது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற அணி கேஎம்சி அணி. கேஎம்சி அணி இரண்டாவது அரையிறுதி போட்டியில் செட்டிகுளம் அணியை எதிர்த்து ஆடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் போட்டி.